சேத்த வனத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவ 600 ஆக்குவாட செல்லக்கண்ணு, அவ 600 ஆக்குவாட செல்லக்கண்ணு.
செல்லக்கண்ணே.
ஏன் பெரிய பாடலாசிரியர் சேர்த்த வளர்த்த சிக்கனமா செலவுன்னு பக்குவமா பொண்டாட்டி கையில கொடுன்னு ஏன் அவர் சொல்லல?
ஏன்?
அவருக்கு தெரியும் பொண்டாட்டி கொடுத்தா 8க்கு வட்டி வாங்கி வட்டிக்கு சீட்டு கட்டி சீட்டுக்கு செருப்பு வாங்கி கடைசியில ஒண்ணும் இல்லாத குண்டா சட்டி வச்சு உடச்சு போடுவாங்க. நடுவர் அவர்களை என்னை பெத்ததாகி அந்த காலத்துல என்னங்க அலங்காரம் பண்ணா, காட்டுல வேலை செஞ்சதுக்கு கீழே கோரக்கிழங்கு வரும், நல்லா ஒரு சாணி பறிக்கணும்.
ஓ.
அந்த கோரக்கிழங்கு எடுத்தாந்து பொடிச்சு வச்சிருப்பாங்க. அதான் மூஞ்சிக்கு போடுற பகடுற அன்னைக்கு பொட்டு என்ன குங்குளியும் இருக்குது பாரு, குங்குளியோ குங்குளியத்தை மஞ்சள் இடிச்சு குங்குளியத்தை கலக்கி அந்த படிகாரத்தை போட்டு வச்சிருப்பாங்க. நல்ல செக்கச்சவேன்னு செவந்துக்கு, அதுக்கு பேர் தான் குங்குமம். அதைத்தான் வச்சாங்க. இன்னைக்கு லிப்டிக் போடுவாங்க. எது லிப்டிக்கு? கள்ளிப்பழம் இருக்குது பாரு, கள்ளிப்பழம். கள்ளிப்பழத்தை எடுத்து உதட்டு பூசிக்குவாங்க. எதுக்கு? உதடு வெடிக்காது இருக்கிறது. அப்படி போட்ட எங்க அம்மா. ஆனா இந்த காலத்துல என் பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு, என்ன வந்துட்டுனா.
பிம்பிளுசு ஏமனது பிம்பிளுசு.
நான் கேட்டது என்னல பிம்பிள்ஸ் அப்படின்னு, முகப்பருன்னா என்ன பண்ணலாம் மாமா? மாட்டுச்சாணி போட்டு கழுவு சுத்தமா போயிருமுன்னே.
ஏய், முகத்துக்கு யாராவது மாட்டுச்சாணி போடுவாங்களா ஐயா?
அவளும் அப்படித்தாங்க கேட்டா.
ஓஹோ.
ஐயா மூஞ்சியில் மாட்டுச்சாணியே போடுவாங்க, நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரேன்னா. எடி அறிவு கட்டவளை, கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு வலிச்சாங்களே எனத்துக்கு? கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாதுன்னு தானா? மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, கொரோனாங்கிறது கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாதுன்னு போட்டாங்கல்ல. அப்ப இந்த மூஞ்சியில் பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப இந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடப்படாதோ?
என்ன அறிவு!
Thank you.
சாப்பாடு தான் சாப்பிட்டீங்களா?
சூப்பரா சாப்பாடு, சாம்பார், ரசம், முட்டுக்கோஸ் பொரியல்.
ஓஹோ.
நடுவர் அவர்களே, அவ சொன்னா அதெல்லாம் போடப்படாது, 4500 ரூபா பணம் கூட நம்ம போய் பேசியல் பண்றோம்னா. பால் கறக்கிற நாய்க்கு பேசியலை பத்தி என்ன தெரியும்? ஈரோடு சந்தையில மாடு எத்தனை வடி கறக்கும்னு கேட்டா செல்லுவேன். மாட்டு வால் என்ன வரைக்கும் இருக்கணும்னு செல்லுவேன். மாட்டுக்கு சுழி கிளி இருக்குதான்னு பார்க்க சொன்னா செல்லுவேன். இந்த பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும்? அது என்னடி பட்டர் பேசியல்னு? ஆடா அருவுகட்ட மாமா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுத்து வச்சு.
ஓஹோ.
இதுக்கு பேர் தான் பட்டர் பேசியல். எவ்வளவு செலவுன்னு கேட்டா 4500 ரூபா சொன்னாலுங்க.
ஓஹோ.
எனக்கு நெஞ்சு வலி வந்துட்டுதுங்க. மேச்சேரி சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டு குட்டி வாங்கி விட்டா வருஷம் 2 குட்டி போடுமில்லைங்க. இப்ப சொன்னா அதெல்லாம் ஆகாது, 4500 ரூபா பணம் மரியாதையா கொடுக்குறியா கொடுக்க மாட்டேங்கன்னா. சரி என்ன பண்ணி தொலைகிறது, பால் கறந்துட்டு வந்து கொடுக்குற கம்முன்னு இருந்து நான் பாலை கொண்டு போட்டு போயிட்டுங்க ஒரு சாமர்த்தியம். நான் போவேண்டான்னு சொன்னா என்னை பெத்ததா என்ற வார்த்தை மீர்வாளா? இப்போ போயிட்டா. உங்களுக்கு எப்படி பக்கத்துல மேச்சேரி டவுன், எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுன்.
ஆலோசி போட்டு வந்து பார்க்குற பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த பையன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்டா மாடு 17 ரூபாய் அண்ணங்கால் போட்டுட்டு போனேன், கொம்மை கடை நீ மேய்க்கிறீங்க. அம்மா டியூஷனுக்கு போகாட்டி போச்சு, அது மாட்டை மேய் நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி போட்டு போனான். நான் கோவம் வருமா வராதா?
வரணும்.
ரெண்டு துட்டம் வண்டி போறதுக்காக போய் பார்க்குற அந்த பியூட்டி பார்லர்ல 4 பொம்பளை குண்டு குண்டா கௌதமி ஆட்டம் லலிதா ஆட்டமே படுத்திருக்கிறாங்க.
ஓஹோ, ஏதாவது ஒண்ணு கிளப்ப முடியானே.
இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியும். ஏன்னா நான் போய் அடையாளம் தெரியாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்தா 4 பேர் இன்னும் பார்க்க. பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்து போட்டாங்கிற அவ பேர் எனக்கு வராதா?
அப்படி அவ சொல்லு உன் வாழ்க்கையிலே வராது.
அந்த ஒரு வாக்கு போது திருவாக்கு. நடுவில் அவர்கள 4 பொம்பளை படுத்திருக்கிறாள். நான் மொன்ன கிட்ட போய் அம்மணி அம்மணியோ அடி ராஜேஸ்வரிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறேன்.
ஏன்?
அங்கதான் அனுமாருக்கு வெண்ண காப்பு சாத்துற மாதிரி பூஜை மரம் சாச்சி படுத்திருக்கிறாளே. பார்த்தா குறைக்க ரெண்டு வெள்ளரிக்காய் வேறு வெட்டி கல்லு வச்சிருக்குது. நம்ம போறது சும்மா போகல, ஊட்சாவி கொண்டு போயிட்டா. ஊடு திறக்கிற வழியிலே அந்த ஓனரமா ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா. நம்ம ஒண்ணு கிட்ட போய் என் கண்ணு என் பொண்டாட்டி வந்தாலே பாத்தியாயான்னு உள்ள 4 பொம்பளை படுத்துக்கிறாங்க. 6000 பொண்டாட்டினா அவ அந்த இளவு தெரிஞ்சத்தை எழுப்பி கூட்டிட்டு போயிருவனே. அல்ல ஒரே சைஸில் உருண்டுட்டு கிடக்குறாளுவோ. எவன் அடையாளம் சிக்கலே சாமி சாமி உனக்கு புண்ணியமா போய் எழுப்பிடு ஊட்டு சாவி வாங்கிட்டு போறேன்னு. அந்த அம்மா கேட்டவன கண்ணால் மூஞ்சி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 15 வருஷம் ஆச்சு கண்ணுன்னு. 15 வருஷமா கூட பொண்டாட்டியும் கூட பொழைக்கிறா, நீ அடையாளம் சிக்கலிங்கிற. அவன் மேக்கோப்பு போட வந்து 15 நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவன் கேட்டான்.
கரெக்ட் கரெக்ட்.
நாங்கள் ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸாக திறந்துருந்தது.
ஓஹோ, பொம்மேரி நாய்.
இந்த நாய் ஒன்று இருக்கும்ல மோசு மோசுன்னு, இந்த பொம்மிரி நாய், அது என்ன நினச்சி கதவு சந்தில் முட்டிக்கிட்டு உள்ள போனது. நீ பெத்த ஆயா மாதிரி இத்தனை பேர் இருக்கிறீங்க இந்த ஊரில், பாலாடை பார்த்தா நாய் கம்முன்னு இருக்குமா? அது சேர் மேலே ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய் தெரியல.
அட நாயே,
இவ கேட்கிறா, ஏன் மேடம் 4500 ரூபா பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு பேசியில் எடுத்துடுறோம், நீங்க ஏன் 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு 4500 ரூபா கொப்பம் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளியா?
ஆம்பளை வெடி வெடிக்க மானா வரதேசி மண்டமா தன்னாசின்னு சேஸ் டப்ளிக்கு வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொண்டாந்து வச்சா நீ நாயும் நக்குடுவே உன்னோட நக்குடுவே. இந்த பொண்டாட்டினால குடும்பத்துல சந்தோஷம் வருமா?
எப்படி வரும்?
நடுவர் அவர்களை என்னை பெத்த தாய்க்கு என்னழகா சமைப்பாளுங்க. அம்மா என்ன சோறாக்கிக்கிறேன்? நான் எனத்தாக்கிக்கிறேன், நான் எனத்தாக்கிக்கிறேன். போய் பார்ப்பேன். அரிசியும் பருப்பையும் போட்டு 2 வெங்காயம் தக்காளி போட்டு 2 பூண்டு தள்ளி போட்டு மஞ்சள் பொடி போட்டு அந்த ஒட்டுக்கா முட்டுக்கா அரிசியும் பருப்பு ஆக்கி வச்சிருப்பாள். கொங்கு நாட்டு பிரியாணி எடுத்து சாப்பிட்டா அத்தனை ருசியா இருக்குமுங்க. இப்ப ஆக்கறாளே அதை திங்க முடியுதா? அதுக்கு முதல் பேரு தெரியுமா?
ஒண்ணும் கிடையாது. அம்மா சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்னங்க
மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம்னா அம்மா சமையல், மூக்கை பிடிச்சிக்கிட்டே சாப்பிட்டோம்னா அதாண்டா பொண்டாட்டி சமையல்.
அதை சொல்லுங்க.
இன்னொரு வித்தியாசமும் இருக்கு.
என்னங்க?
நரைச்ச முடி கிடந்தா அம்மா சமையல், கருப்பு முடி கிடந்தா பொண்டாட்டி சமையல், செம்பட்டை கடை கிடந்தா ஓன் சமையல்.
உனக்கு நாங்களா கிடைச்சான்?
நடுவர் அவர்களை ஒரு சாப்பாடு செய்யறது சரியில்லை, அதை கூட கொடுங்க. நான் கேட்கறேன், ஒரு சேலைக்கு எத்தனை ஜாக்கெட் எடுப்பாங்க?
ஒரு சாலைக்கு ஒரு ஜாக்கெட்.
அதுதாங்க நாய உலக வழக்கம். எம்பட பொண்டாட்டி ஒரு சேலைக்கு 3 ஜாக்கெட் எடுக்கிறாங்க.
ஏன் தொலைச்சு போடுதா?
தொலைச்சா தொலைச்சதே காரணம், தொலைச்சு போச்சு எடுக்கல, இருக்க இருக்கவே 3 எடுக்கிறான்.
ஏன்?
அந்த டெய்லரு உடம்பு வந்துட்டா டக்கு பிரிச்சுடுறேன். எதுக்கு பிரிச்சாதான் உடம்பு கொஞ்சம் பெருசாயிட்டா போடக்கூட பிடிச்சி கொடுக்குறாங்க. 3 டக்கு பிடிக்கிறேன். 3 டக்கு பிரிச்சால் மா மண் இருக்குது, மா மண் இருக்குது, மா மண் இருக்குதுன்னு நீ நொறுக்கிறது நின்னா தான் நெருக்கிறது நிற்கிற. எல்லாரும் சேசிப்பு மண்ணை வலிச்சு போடுற மாதிரி முறுக்கு அது ரசம் சீடை அது இதுன்னு தின்னுட்டா இருக்கிறான். கண்ணால மூச்சு வரையில தட்டு குச்சியாட்டு இருந்தா இப்ப தண்ணி ஊற்றி வைக்கிற ட்ரம்மாட்டு இருக்கிறான். என்னை பெத்ததா அப்படி இருந்தாளாங்க.
அப்படி கேளியா?
நடுவர் அவர்களே, எங்க அம்மா சேலை என்ன மனம்ங்க. ஆத்தா உஞ்சேலே அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேலே அந்த ஆகாயத்தை போல, தொட்டி கட்டி தூங்க துணி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதவட்ட, பார்த்தாலும் சேர்த்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும். என்னை பெத்ததா இங்க வருஷம் கூடி 2 சேலை எடுப்பாளுங்க. அம்மா சேலை எடுத்துக்கோங்க, ஏன்டா கவர்மெண்ட் தான் இலவச சேலை கொடுக்குதுல, என்னடா பண்றம்பா அப்படி சிக்கனமா கொடுத்தனம் பண்ணுவேன் பெத்த தாய். இவளுக்கு 12 மாசம் நோம்பி வருதா, 12 சேலை.
ஓ,
திங்க சித்திர மாசமானா அச்சை திருதிக்கு சேலை, வைகாசி மாசமானா விசாகத்துக்கு சேலை, ஆணி பிறந்தா அவிட்டத்துக்கு சேலை, ஆவணி பிறந்தா விநாயகர் சதுர்த்திக்கு சேலை, புரட்டாசி பிறந்தா பெருமா கோயிலுக்கு சேலை, அப்பச பிறந்தா தீபாவளிக்கு சேலை, கார்த்திகை பிறந்தா தீபத்துக்கு சேலை, மார்கழி பிறந்தா அந்த திருமால் உற்சவத்துக்கு சேலை, தை பிறந்தா பொங்கலுக்கு சேலை, மாசி பிறந்தா மகத்துக்கு சேலை, பங்குனி பிறந்தா உத்தரத்துக்கு சேலை. இது விளங்குமா?
இது பரவாயில்லடா. என் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரிக்கு குழந்தை பிறந்ததுக்கெல்லாம் இவ சேலை கேட்கிறாடா. ஏண்டின்னு கேட்குறேன், பார்க்க போகணும், அதனால புது சேலை எடுத்து கொடுன்னு கேட்குறாடா.
எதுக்குங்க அத்தனை சேலை? பீராவை திறந்து பாருங்க. ஏ கண்ணால மூச்சு கல்யாண தண்ணிக்கு இந்த ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு எங்க கால் விழுந்தான். அன்னையோட சரி, இன்னைக்கு வரைக்கும் அவ்வளவுல பீரால திறந்த சேலை தான் பொத்து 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 பொத்துன்னு கால் விழும். ஆனா இன்னும் 4 ரேக்கில 4 ரேக்குமே சேலை வச்சுக்கிறான். சேலை எடுத்து காசு இருந்தா நான் பக்கத்தோடத்து கரையும் பண்ணி இருப்பேனுங்க. அது இடத்துக்கு அத்தனை ஆடம்பர செலவு பண்றாங்க நான் கேட்கிறேன். நடுவர் அவர்களே, அந்த காலத்துல என்னை பெத்துதான் இங்க பொழுதுக்கும் பாடுபட்டா. காத்தால எந்திரிச்சு சட்டிமான கழுவி உடுவாச கூட்டி பால் கறந்து பயிர் பண்ணி கொண்டு தாட்டி புருஷன் வேலைக்கு தாட்டி கெத்தும் கெத்தும் ஆடு மாட்டை கொண்டு போய் வச்சுட்டு வருவா. அவன் பெரிய கோடீஸ்வரன் விட்டு பண்ணைக்காரியா இருந்தா ஆள்காரி கூட சரியா களை வெட்டு வாழுங்க. புருஷன் நேரம் விட்டா பொண்டாட்டி பருப்புடுவா, புருஷன் ஏத்தம் கட்டி அரைச்சா பொண்டாட்டி காரி சரு வரிச்சிட்டு போய் தண்ணி கட்டுவா. 9 மாசம் வவுத்து புள்ளக்காரி வாய்க்காச்சரு வரிச்சுட்டு போய் தண்ணி கட்டின வரலாறு இந்த கொங்கு மண்டலத்துக்கு உண்டுங்க. ஆனா இந்த காலத்துல வீட்டு கொமரிக்கு எவ்வளாச்சும் வேலை பார்க்கறாளா? பொழுதா ஒழுக்கி டிவி.
டிவி.
அக்கா நான் உங்களை எல்லாம் யாரையுமே பேசுவியக்கா.
இது எல்லாமே நல்லவையா. நான் உருப்படியை வீடு போய் சேர போறேன்.
ஏன் பேசுவேன் என்ன பார்வை?
ஏன் வம்பா, நான் வேற என் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன். நான் பேசுறது பூரா கோப்செட்டி வேலையை நம்பியூர் குப்பி வேலை கோமரியில் மட்டும்தான் பேசுறேன். நீங்க எல்லாருமே நல்லவையா. ஏ பொழுதா பொழுக்கு டிவி அக்கா. 6:30 மணிக்கு ராமாயணம், 7 மணிக்கு அன்னம், 7:30 மணிக்கு கயல், 8 மணிக்கு மருமவ, 8:30 மணிக்கு 3 முடிச்சு, 9 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 9:30க்கு எதிர் நீச்சல், 10 மணிக்கு மல்லி, 10:30 மணிக்கு தான் எங்க அம்மனி அடுப்புலையும் வைக்கிற கொல்லி.
அப்படி சொல்லி
எப்ப சோறு திங்கிறது? என்ன அரண் நாடகத்திலையும் ஏதாவது ஒரு நாடகத்தினாலும் ஒருத்தி ஒரு புருஷன் கூட பொழைக்கிறாளா?
அப்படி கேள்வி.
அப்படி காட்டுறானா? நீ எல்லாரும் வாயை பொழந்துட்டு அதையவே பார்த்துருந்தா குடும்பத்துல சந்தோஷமா இருமா? நடுவர் அவர்களே, எங்க அம்மா பொழுதான வேலை இல்லைன்னா ஒரு தென்னை மட்டை எழுத்து போட்டு சீமாறு உரிப்பாளுங்க. ஒரு மாறு 25 ரூபாய்க்கு சீமாறு. இன்னைக்கு சீமாறு வித்த காசுல எங்க அம்மா 7 பவுனு கொடி பண்ணி போட்டுருக்கிறாளுங்க. இவன் இருக்கிறத பூரா அடமான கொடி வைக்கிறாள். இந்த பொட்டாட்டி கூட நான் வாழலாமா?
உண்மையிலே எங்க அம்மா என்னைக்குமே பெருமை பேசாது சார். ஆனா பொம்பளை இல்லை, இந்த மருமக இருக்காவாரு தாரம், அவ தாண்டா பெருமை பேசுறது.
பெருமை.
ஒரு 150 ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், 10 வீட்டில் காட்டிட்டு தான் காலிலே போடுவான். சேலத்தை 250 ரூபா சொன்னாட்டி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.